Tamil cinema நடிகை வினிதா விஜயகுமார் இவங்க மேலே ஆந்திரா போலீஸ் குழந்தைய கிட்னாப் பண்ணதா வழக்கு பதிவு செஞ்சு வலை வீசி தேடிட்டு வராங்க. வினிதாவுக்கும் ஆனந்தராஜுக்கும் கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் சட்டப்பூர்வமாக அவங்க ரெண்டு பேருமே டைவர்ஸ் வாங்கிட்டாங்க. இந்த நிலையில் அவங்களுடைய குழந்தை ஜெய்னிதா ஆனந்த்ராஜ் கூட இருக்கணும்னு கோர்ட் உத்தரவு போட்டாங்க. இதனை அடுத்து ஆனந்த்ராஜ் ஆந்திராவுக்கு குடி போனார். அப்ப அப்ப வந்து குழந்தைய பார்த்துட்டு போன வினிதா ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக்ல ஜெயனிதாவை ஆனந்த்ராஜோடைய அனுமதி பெற்று கூட கூட்டி போயிருக்காங்கன்னு தெரியுது. ஆனா குழந்தைய மீண்டும் எடுத்துட்டு வந்து சேர்க்காததுனாலும் கால் பண்ணா அவங்க பதில் சொல்லாததுனாலும் ஆனந்த்ராஜ் வனிதா மேல குழந்தைய கடத்தியதாக போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாரு. அந்த கம்ப்ளைண்ட் மேல ஆக்ஷன் எடுத்த போலீசார் இப்போ வினிதாவை வலை வீசி தேடிட்டு வராங்க. எதுக்கு டைவர்ஸ் வாங்கணும், எதுக்கு இது மாதிரி கேஸும் வாங்கணும்? மேலும் இது போன்ற சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.